ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த முருகனை நம்பி கெட்டவர் யாரும் இல்லை தங்கமே. இந்த முருகன் யாரையும் கைவிட்டதில்லை செல்லமே. கவலைகளை மறந்து சந்தோஷமாக தூங்கு தங்கமே. இப்போது கவலைகளை மறந்து சந்தோஷமாக தூங்கு தங்கமே, நிம்மதியாக தூங்கு. உனக்கென இந்த முருகன் நான் இருக்கிறேன். இழந்ததை நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாய், வேண்டாம் தங்கமே. எதை நீ இழந்தாலும் இன்னொரு வடிவில் திரும்பப் பெறுவாய். கலங்கிய நீரும் குழம்பிய மனமும் ஒரு நாள் தெளிந்தே தீரும். கவலை கொள்ளாதே, இதுவும் கடந்து போகும். அதை கடக்கச் செய்து விடுவேன் இந்த முருகன். உனக்கு எந்த கஷ்டம் வந்தாலும் கலங்கக்கூடாது. முருகா என்று என்னை கூப்பிடு, உடனே உன் துன்பங்களை துடைத்தெறிய ஓடோடி வந்து விடுவேன். செல்வமே, உன் வாழ்க்கையில் உன் அன்புக்கு தகுதியானவர்களை நிச்சயமாக உன்னிடம் அனுப்புவேன். உன் அழுகையும் உன் வலிகளையும் நான் பார்த்து விட்டேன், அறிந்து விட்டேன். உனக்கான எதிர்காலத்தை இந்த முருகன் அழகாக உருவாக்குவேன். ஒன்று சொல்லட்டுமா? அன்று நீ யோசிக்காமல் எடுத்த முடிவுதான் இன்று உன்னை நொடிக்கு நொடி யோசிக்க வைத்து கலங்க வைக்கிறது. இருந்தாலும் கலங்காதே. உன் வாழ்வில் இந்த முருகன் எப்போது வந்தேனோ அப்போதே உன் துன்பத்தை நான் ஏற்றுக்கொண்டேன். உன் முருகன் சொல்வதை திரும்பவும் கேள். உன் நம்பிக்கைக்குரிய அப்பா சொல்வதை கேள். உன் வாழ்க்கையில் நான் எப்போது வந்தேனோ அப்போதே உன் துன்பத்தை இந்த முருகன் ஏற்றுக்கொண்டேன். விரைவில் மகிழ்ச்சியான வாக்கை பரிசளிப்பேன். புறப்படும் போது நீ தூரத்தை மட்டும் பார்க்காதே, நீ சொல்லும் இலக்கை மட்டும் பார். நீ அடையப் போகும் இலக்கை மட்டும் பார். திரும்பும் போது இலக்கை பார்க்காதே, சென்று வந்த தூரத்தை மட்டும் பார். உன் முருகன் சொல்வதை மனதில் ஏற்றுக்கோ. யாராவது கோபத்தில் பேசும்போது கவனமாக கேளு. ஏன்னா அப்போதுதான் உண்மையை சொல்லும் நேரம். நீ எந்த அளவுக்கு வாழ்க்கையில் உயர்ந்த நிலைக்கு அடைய விரும்புகிறாயோ அந்த அளவிற்கு பலரின் அர்த்தமற்ற பேச்சுகளையும் கடந்தாக வேண்டும் என்பதுதான் என்பதை மறக்கக்கூடாது. நீ கொஞ்சம் இனிப்பாக இருந்தால் விழுங்கி விடுவார்கள், கசப்பாக இருந்தால் துப்பி விடுவார்கள். உப்பாக இரு, அப்போதுதான் உன்னை சரியாக பயன்படுத்துவார்கள். குட்ட குட்ட குனிய வைத்து விடுவார்கள். நீ அவர்களுக்கு வேலை செய்து கொண்டே இருந்தால் அடிமை போல் வைத்து கொண்டிருப்பார்கள். ஆனால் உன்னுடைய அருமை புரிந்தும் புரியாதது போல் நடித்து உன்னை மட்டம் தட்டி விடுவார்கள். அந்த நீ செய்யும் செயலை அவர்களுக்கு பாராட்டை பெற்றுக்கொண்டு உயர்ந்த இடத்தில் இருந்து கொண்டு அவர்களுடைய தலைமைக்கு அவர்கள் நல்லவர்களாகி விடுவார்கள்.
ஆனால் உன்னை பற்றி இந்த முருகனுக்கு தெரியும், உன் அப்பாவுக்கு தெரியும். இருந்தாலும் ஒரு சில இடத்தில் அவர்கள் உன்னை தலை குனிய வைக்கிறது எனக்கு பெருத்த வருத்தத்தை தருகிறது. அதை கண்டிப்பாக நான் நிவர்த்தி செய்து வருவேன், கவலைப்படாதே. திரும்பவும் சொல்கிறேன், உப்பாக இரு, அப்போதுதான் உன்னை சரியாக பயன்படுத்துவார்கள். எந்த ஜென்மத்தில் எந்த புண்ணியம் செய்தாயோ இந்த முருகன் உனக்கு தந்தையாக வந்துள்ளேன். நீ செய்த பாவங்களை போக்க உன் குருவாகவும் நீ எனது பக்தனாகவும் இருக்கின்றாய். உண்மைதானே, உண்மைதானே தங்கமே? உன்னிடம் நான் வந்து விட்டேனே, என்னை கெட்டியாக பற்றிக்கோ. உன்னை விட்டு நான் ஒருபோதும் தள்ளி செல்லவே மாட்டேன். என் பிள்ளைகள் கவலைப்படும் போது அதை நிவர்த்தி செய்வதுதானே இந்த முருகனின் கடமை. உன் வாழ்க்கையில் பல வருட இருள் இப்போது மறைந்துவிடும். நாளை நிச்சயமாக அருமையான விடியலாக கார்த்திகை சஷ்டியில் நீ நினைத்தது நடக்கப் போகிறது. உன்னை நிச்சயம் ஒரு நாள் உயர்ந்த நிலைக்கு கொண்டு வருவேன் இந்த முருகன் என்று சொன்னேன் அல்லவா? நாளைய விடியல் தான் தங்கமே. ஒன்று தெரியுமா? எந்த பிரச்சனையுமே சமாளிக்கும் திறன் உன்னிட்ட இருக்குது. உன் வெற்றிக்கு உறுதுணையாக இந்த முருகன் இருக்கும்போது எதற்கு நிம்மதி இல்லாமல் இருக்கிறாய்? ஏன் பதறுகிறாய்? பதட்டம் வேண்டாம். நீ நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு ஒரு அற்புதத்தை நீ நினைத்ததை நாளை காலையில் உனக்கு நடத்தி தர வரப்போகிறேன். வருவேன், தருவேன் தங்கமே. உனக்கு நல்ல காலம் பிறந்து விட்டதல்லவா? இனி அனைத்தும் உனக்கு வெற்றிதான். வாழ்க்கையில் இனிமையான நாளாக இனி அரங்கேறப் போகிறதே. ஏன் தெரியுமா? நீ விரும்பிய நேசித்த உறவு உன்னுடன் வந்து இணையப் போகிறது. மகிழ்ச்சிதானே? எதிலும் பொறுமையாக இருந்தாய், நம்பிக்கையோடு இருந்தாய். எங்கும் பொறுமை என உன்னிடத்தில் நான் உனக்கு கொடுத்து விட்டேன் உனக்கானதை. உன்னுடைய கர்ம பலனை நான் கழித்து வருவதால் உனக்கு எல்லாமே தாமதமானது. இந்த முருகனை நம்பு. உன்னை யார் கைவிட்டாலும் உன்னை ஒருபோதும் நான் கைவிடவே மாட்டேன். உன்னை வளர்த்து உனக்கு உதவி செய்து கொண்டிருக்கும் உறவை நீ தூசியாக எண்ணக்கூடாது. நான் சொல்வதை கேட்டுக்கோ. உன்னை வளர்த்து உனக்கு உதவி செய்து கொண்டிருக்கும் உறவை நீ தூசியாக எண்ணக்கூடாது. அது மிகப்பெரிய தவறு. அவர்களையும் மதிக்க கற்றுக்கோ. நான் சொல்லித்தான் உறவாக வந்த உறவு அது. உனக்காக அனைத்தும் செய்கிறார்கள், அனைத்தும் நன்மைக்கே என்று புரிஞ்சிக்கோ. அருகிலிருந்து நேசிப்பது மட்டுமே அன்பு அல்ல தங்கமே. விலகி இருந்தாலும் துளி அளவு மாற்றமில்லாமல் நேசிப்பதுதான் உண்மையான அன்பு.
இந்த முருகனின் குணநலன்களை, இந்த முருகனின் மகிமைகளை எப்போதும் நினைப்பவர்கள் தாமரை மலர் மீது வண்டு மொய்ப்பது போல அவர்கள் என்னிடம் இருந்து பக்தியை வளர்த்து கொண்டே இருப்பார்கள். செல்வமே, நாளை நீ மனதில் நினைத்தது நிச்சயமாக நடக்கப் போகிறது. உனக்கானது ஒன்று உன் கையில் வந்து சேரப்போகிறது. கார்த்திகை சஷ்டி என் பிள்ளைக்கு அருமையான நாளாக இருக்கப் போகிறது. நீ உயிராய் நேசித்த உறவு, உன்னை விட்டு விலகிய உறவு, உன் உண்மையான அன்பை உணர்ந்து மீண்டும் வந்து சேரப்போகிறார்கள். நீ இனிமேல் எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்கப் போகிறாய். ஆம் தங்கமே, இது உன் முருகனின் சத்திய வாக்கு. நீ எதை வேண்டினாயோ அது உனக்கு கிடைக்கும். உன்னை காக்க நான் இருக்கின்றேன். புரிந்து கொண்டாயா? எல்லாமே போய்விட்டது என்று சொல்வதற்கு பதில் என் நாமத்தை சொல்லிப்பா. முருகா என்று சொல்லு, சரவணபவ என்று சொல்லு, வெற்றிவேல் முருகா என்று சொல்லு, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா என்று சொல்லிப்பா. என்னுடைய ஆசீர்வாதம் பூரணமாக முழுவதுமாக கிடைத்து அனுபவிப்பாயே. என் பிள்ளைகள், இந்த முருகனின் பிள்ளைகள் என்னை நினைத்து கொண்டு இருந்தாலே போதுமே. அவர்கள் கூடவே இருந்து நான் வழிநடத்தி சென்று கொண்டே இருப்பேனே. எந்த துன்பம் வந்தாலும் முருகா என்று என்னை ஒரு முறை கூப்பிடு. உன்னை காக்க எங்கிருந்தாலும் நான் ஓடோடி வருவேன். என் தங்கமே, நீ எனது பொக்கிஷம். அனைவரும் என் பிள்ளைகள். எனது அனுமதியின்றி யாரும் உங்களுக்கு ஒரு தீமையும் செய்ய முடியாது. இனி நீ நினைச்ச வாழ்க்கை உனக்கு கிடைக்கப் போகிறது. இந்த முருகனின் வாக்கு எப்போதும் பொய்யாகாது. நான் இனி என் அதிசயத்தை நிகழ்த்த பார்க்கப் போகிறேன், நிகழ்த்தி காண்பிக்கப் போகிறேன். ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து உங்களுக்கு உதவி செய்யப் போகிறேன். உன் துன்பம் தீரும் என்பது மட்டும் நிச்சயம், நம்பு. என் உண்மையான உருவத்தில் தான் நான் வருவேன் என்று ஏங்கி நிற்காது. எந்த ரூபத்திலும் நான் வருவேன். இவர்கள் இப்படித்தான் என்று நினைத்து விலகி விடுவது உனக்கு நிம்மதியை தரும். வாழ்க்கையை விரும்பி வாழ வேண்டிய வயதில் வாழ்க்கையை நீ வெறுத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். கவலைப்படாதே. உன் சுமைகள் அனைத்தும் என்னிடம் விட்டுவிடு. அனைத்தையும் நான் உனக்கு என்ன தர வேண்டுமோ தருகிறேன். நீ நிச்சயம் முன்னேறுவாய். நீ வாழ்வில் செழிக்க வாழப்போகிறாய். ஓம் முருகா போற்றி போற்றி.